நாங்க இன்னைக்கு வந்து முட்டை குருமா வைக்க போறோம். உடைச்சு ஊத்தி வைக்க போறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாமா? சோம்பு, மஞ்சத்தூள், கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம். நாங்க மூணு பேருங்க, அதனால நாலு முட்டை எடுத்திருக்கோம். முட்டை உடஞ்சிருச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு முட்டை இருந்தா உடஞ்சிச்சுன்னா இந்த முட்டையை எடுத்து இன்னொருத்தவங்களுக்கு வச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அரைச்சி வச்ச தேங்காய் விழுது. இதுல வந்து நாங்க என்னென்ன சேர்த்துருக்கோம்னா உடச்சக்கல்ல தேங்காய் திக்னஸ் வர்றதுக்காக சேர்த்துருக்கோம். நல்லா மைய அரைச்சிட்டோம். இப்ப குழம்பு கொதிச்ச பிறகு இதை வந்து கடைசியா தான் ஊத்தணும். முட்டைய குழம்பு கொதிச்ச பிறகுதான், தேங்காய் ஊற்றி நல்லா கொதிச்ச பிறகுதான் முட்டை ஊத்தணும், உடைச்சு ஊத்தணும். இல்லைன்னா முட்டையும் தேங்காவும் கரைஞ்சு ஓடிடும். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அடுப்பு பற்றதுக்கு அப்புறம் கடாய் நல்லா காயட்டும். நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மூணு, நாலு. இப்போ இதுல எண்ணெய் காஞ்சணும். சோம்பு சோம்பு போட்டா நல்லா வாசனையா இருக்கும். நம்ம பட்டை லவங்கெல்லாம் போட்டா ரொம்ப லவங்க அவங்க போட்டா வாசனை வரும். அதனால நாங்க வந்து சோம்பு யூஸ் பண்ணிக்கிறோம். இப்ப வந்து இது நல்லா பொரிஞ்ச பிறகு இதுல வெங்காயம் சேர்க்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி சேர்க்கலாம். வெங்காயம் போடுறோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதங்கணும். பொன்னிறமா வதங்கினாதான் நல்லா தூ தூக்கி கொடுக்கும் மணம் நல்லா இருக்கும். முட்டை குழம்பு நல்லா ப்ரௌனிஷா வரட்டும். உப்பு சேர்த்துக்கிறோம். நல்லா வெங்காயம் வதங்கும். அப்பதான் உப்பு சேர்த்தாதான் வதங்கும். கோல்டன் ப்ரௌனா வந்துட்டு இப்ப வந்து நாங்க தக்காளி போட போறோம். கருவேப்பிலை, தக்காளி நல்லா வதங்கட்டும். கொலையா நல்லா வதங்கின பிறகு அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா குழஞ்சி வந்துச்சு. இப்போ நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதுல கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு இதுல இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நாங்கள் சொல்ல மறந்தாச்சு. இப்போ நாங்கள் அதனால உடச்சி போட்டுக்கிறோம். இதுல இதை நல்லா வதக்கிட்டு ஒரு மூணு பச்சை மிளகா போட்டிருக்கோம். இது கூட நாங்கள் காரத்தூள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறோம். மூணு ஸ்பூனுங்க. நாங்கள் மூன்றரை போட்டிருக்கோம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒன்று சேர்ந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். சேர்த்து வைக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கிறோம். ஒரு வேளைனா இந்த தண்ணி போயிடும். ஊற்றிட்டோம். இப்போ ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு இப்போ உப்பு போடணும். நம்ம முதல்ல வதங்கிறதுக்காக தான் போட்டோம். அது வந்து பத்தாது. இப்போ நல்லா சுவையாக வரணுன்றதுக்காக உப்பு போடுறோம். இப்போ ஒரு கிண்டி கிண்டுறோம். இது கூட இப்போ நான் வந்து தேங்காவை ஆட் பண்ணிடுறேன். ஒரு கொதி வந்த பிறகு தேங்காய் ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிச்ச பிறகு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை குழம்பு ரெடி. ஒரு கொதி வரதுக்காக தட்டை கொஞ்சம் போட்டு மூடுறோம். நாம நாங்கள் இப்போ நல்லா கொதி வந்துச்சு, எண்ணெய் திரண்டு மேலே வருது. இப்போ நாங்கள் இதில் தேங்காவை ஆட் பண்ணுறோம். தேங்காய் தேங்காய் போட்டாச்சு. இப்போ நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் உடச்சக்கடலை எல்லாம் போட்டு திக்னஸ் வர்றதுக்காக அரைச்சிருக்கோம். குழம்பு கொதிக்க கொதிக்க திக்னஸ் வந்துடும். ஓகேங்களா? இப்போ நம்ம இது நல்லா கொதிக்கட்டும்.
அப்படியே கொதிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். முட்டையை ஊற்றலாம். நல்லா கொதிச்ச பிறகு திறந்தே இருக்கட்டும் குழம்பு. நல்லா கொதிக்குது. இப்போ தேங்காய் உடச்சக்கல்ல போட்டு இது பண்ணது நல்லா கொதிச்ச பிறகு இப்போ நம்ம இதை என்ன பண்ணலாம், இந்த ஸ்டேஜ்ல நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நாலு முட்டை எடுத்திருக்கோம். இப்போ உடச்சி ஊற்ற போகிறோம். இப்போ முட்டையை உடச்சி நாலு முட்டை ஊற்றிட்டோம். நல்லா கொதிக்கட்டும். கரண்டிலாம் போட்டு கலக்கக்கூடாது, இல்லைன்னா கலங்கிரும், முட்டை உடஞ்சிரும். அதனால அதுக்கு மட்டும் அது வேகட்டும். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தா போதும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். முட்டை வெந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம முட்டையை ஆஃப் பண்ணிடலாம் குழம்ப. இதுக்கு மேலே இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் தூவி இறக்கி வச்சிடணும். கொத்தமல்லி போடுறோம். Muttaikuruma ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.